இன்றைக்கி நம்ம மணிக்கணக்காக செய்கிற வேலையை பத்தே பத்து நிமிஷத்தில் செய்ய போகிற டிப்புகள் இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome back my channel.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோ. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வந்து மைசூர் பாவு செய்யும்போது இந்த மாதிரி மைசூர் பாவு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி மைசூர் பாவு செய்யும் ஒரு சில டிப்புகளை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் உள்ள மைசூர் பாவு செய்யலாம். இந்த மாதிரி எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பு அளவுக்கு ஊற்றி வச்சுக்கிறோங்க. வச்சு அடுப்பை தட்டி விட்டுக்கிறோங்க. இந்த பக்கம் ஒரு கப்பு சீனி தான் நான் போடுறேன். நீங்கள் ஒன்றேகால் கப்புலேருந்து ஒன்றரை கப்பு சீனி போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றலாம். இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளை போட்டு அது கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் பட்டை கிராம்பை நான் எடுத்துடுறேன். சரியாக மாவு வந்து சலிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு மாவு தான் நான் போடுறேன். இது நம்மளுக்கு வந்து பிசு பிசு தன்மை, கொஞ்சம் திக்னஸ் மட்டும் ஆகணும். அதாவது கம்பி பதத்துக்கு மொதல் இதுலேயே நான் வந்து மாவை போட்டுறேன். இப்போ நம்ம மாவை போடும்போது நான் என்ன செய்கிறேன், அடுப்பு அடைச்சிட்றேன். ஏன் நான் அடுப்பு அடைக்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு கட்டி உழுகாது, நல்லா நைஸாக அது நல்லாவே வந்துடும். இதுவே உங்களுக்கு ரொம்ப கட்டி உளுந்துடும் பயன் பயப்படுறவங்க வந்து இந்த மாதிரி அடுப்பு அடைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டியே விழுகாது. அப்படி உங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படின்னா அரைக்கப்பு எண்ணெயை வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி மாவில் மிக்ஸ் பண்ணி இதில் நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் ஊற்றலாம். ஓகே, எப்படி வேணுமோ செஞ்சுக்கிறோம். அப்போ அரை கப்பை மட்டும் நெய்யை மட்டும் நீங்கள் எடுத்து சூடு பண்ணணும். மொத்தத்தில் நம்ம வந்து ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஒரு கப்பு நெய் இல்லைண்டா எண்ணெய் எதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை அது பாதி இது பாதி நீங்கள் என்ன மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு அடைச்செடுத்து இதை கிண்டுறோம். நல்லா நைஸாக சாஃப்டாக நல்லாவே ஒரு கட்டியே இல்லாமல் வந்துடும். அவ்வளோதான். பார்த்திங்களா எவ்வளோ. இப்போ தான் நம்ம வந்து அடுப்பை வந்து மெதுவாக ஏற்றி விட்டு லேசாக கிண்டுறோம். இப்போ தான் நம்ம அடுப்பை ஏற்றி இருக்கிறோம். லேசாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் இந்த க இது வந்து நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எண்ணெய் நட்டு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள், நெய் எண்ணெயும். அதை வந்து ஒரு ஒரு கரண்டியாக நீங்கள் வந்து ஊற்றுங்க. இப்படி எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து கிண்டும் போது நம்மளுக்கு வந்து அந்த மாவு வந்து இழுக்கணும். பழைய மாவாக இருந்தால் உங்களுக்கு அந்த அளவுக்கு இழுக்காது. புது மாவாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் கடலை மாவு மைசூர் பாவு செய்யும்போது குவாலிட்டியான மாவுகளும் நீங்கள் வாங்கிக்கிறணும். நல்லா பேர் உள்ள மாவை பார்த்து வாங்கிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து அது இழுக்க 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 நம்ம வந்து ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றுறோம். எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு கப்பு மாவுக்கு வந்து எனக்கு வந்து முக்கால் கப்பு தான் எனக்கு முடிஞ்சிச்சு. கா கப்பு மிஞ்சிருச்சு. ஓகே, அந்த மாதிரி தான் சில சில மாவை பொறுத்து நம்மளுக்கு இருக்கும். நல்லா இழுத்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மைசூர் பாவு. நம்ம வந்து சும்மா ஒரு கப்பை போட்டு செய்கிறோம், அவ்வளோதான். நம்ம வீட்டில் இனிப்பு அளவுக்கு மீறி சாப்பிட மாட்டாங்க. ஒரு கப்பை போட்டு செய்ய நீங்கள் நிறையா செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ அவ்வளோதான். இது பக்குவம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அடுப்பை வந்து நீங்கள் அடைச்சிருங்க. அடைச்சிட்டு மெதுவாக வச்சுக்கிறோங்க. ரொம்ப மெதுவாக தான் மைசூர் பாவுக்கு வைக்கணும். இப்போ இந்த பக்குவம் வந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பார்த்து இந்த மாதிரி திரட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆறுனப்புறம் இப்படி திரட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா உருண்டு திரண்டு வரும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ அடுப்பு அடைச்சிட்டு நீங்கள் ட்ரேயில் ஊற்றி வச்சுருக்கோம். ட்ரேயில் வந்து நெய் தடவிக்கிறீங்க. ஊற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து கீறி விட்டு கட்டிங் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் சென்று நீங்கள் வந்து க நல்லா எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்போவில் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு சீனி, ஒரு கப்பு நெய், இவ்வளோ தான் நம்ம ஜாமான்.
இப்போ வாங்க அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எவ்வளோ பூரி செய்யலான்னு பார்க்கலாமா? மாவு எடுத்துக்கிறேங்கப்பா. நான் வந்து இந்த குவாலியில் தான், இந்த கடாயில் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த கடாயில் நான் எதுக்கு எடுத்துருக்கிறேன்டா, நம்மளுக்கு மாவு வந்து சிந்தாது, அதனால் நான் இதில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தாம்பாளத்தோட வச்சு பிணைஞ்சிக்கிறங்க. இந்த மாவில் வந்து இப்போ நம்ம வந்து என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா தண்ணி, உப்பு, கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா எவ்வளோத்தையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு முக்கால் கப்பு தண்ணியை வச்சுருக்கிறேன். நம்ம தேவைக்கு உள்ள தண்ணியை தெளித்து விட்டு நல்லா இறுக்கமாக மாவை பிணைஞ்சிக்கிறணும். பூரிக்கு மட்டும் எப்போவுமே நம்ம இறுக்கமாக மாவை பிணைஞ்சிக்கிறணும். ரொம்ப லூஸாக பிணையக்கூடாது. லூஸாக பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயை பிடிச்சி இழுக்கும். ஓகேயா? மாவை பிணைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. மாவை பிணைஞ்சோமா நம்ம உடனே பூரி போட்டுற வேண்டியதுதான். இப்போ உடனே நம்ம வந்து உருண்டை போட்டுருவோம். எல்லாமே இந்த இந்த குவாலிலே வச்சு நான் செஞ்சுட்டேன். மாவு வந்து நம்மளுக்கு சிந்தாது, சிதறாது. அதுக்கு தான் நான் இதை செய்கிறேன். அப்புறம் அவ்வளோதான், எல்லாத்தையும் உருண்டை போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்த டிப்பு வந்து இன்றைக்கி வந்து பூரி செய்கிறது வந்து பூரி கட்டை வச்சு செய்யாமல் இந்த அரிசி பேக்கை வச்சு தான் செய்ய போகிறோம். அரிசி பேக்கு இன்னொரு பொருள் இருந்தால் சூப்பராக நீங்கள் பூரி செய்யலாம். இந்த அரிசி பேக்கு ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே லேசாக எண்ணெயை தடவிக்கிறேங்க. நம்ம இதில் தான் வந்து பூரியை வந்து தட்ட போகிறோம். நம்மளுக்கு வந்து இடமும் அழுக்காகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஈஸியான டிப்பும் கூட. பூரி இதுக்கு மேலே நீங்கள் செய்கிறதுக்கு சோம்பலே பட மாட்டீங்க. இந்த மாதிரி சாப்பாட்டு தட்டு எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி வட்டத்தட்டை எடுத்து அதில் லேசாக எண்ணெயை தடவிக்கிறேங்க. தடவிக்கிட்டு அரிசி பேக்லேயும் எண்ணெய் தான் தடவி இருக்கிறோம். ஒரு நாலு உருண்டையே வச்சுக்கிறோங்க. கலக்காக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இந்த தட்டை வந்து அதில் வச்சுருங்க. நல்லா அதில் வச்சு நல்லா வந்து ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒரு மூணு தடவை அப்படியே அழுத்தம் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வட்ட ஷேப்பில் வந்துடும். நானும் உங்களுக்கு இந்த எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு தடவை இப்போ அழுத்தம் கொடுத்துருக்கு, இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்களேன். மறுபடியும் இன்னும் இன்னும் ரெண்டு தடவை நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பரான வட்டமாக உங்களுக்கு வந்துடும். நம்ம தேய்ச்சா கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு வராது. இவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம் பார்த்திங்களா. நாலு பூரியை ஒரு செகண்டில் செஞ்சாச்சு. இப்படித்தான் நம்ம வேலையை வந்து கொஞ்சம் ஈஸியாக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நீங்கள் பூரி செய்யாமல் இருக்காதிங்க. உங்கள் பசங்களுக்கு தாராளமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது டைம் சரியான மிச்சம். ஓகே, கிச்சன் வேலையெல்லாம் நம்ம ஈஸியாகவே முடிச்சிடலாம். நம்ம சேனலில் இந்த மாதிரி ஈஸியாக முடிக்கக்கூடிய டிப்புகள் நிறையாவே இருக்குப்பா. சமையலை ஈஸியாக எப்படி முடிக்கலாம், பல மாதிரியான டிப்புகள் நானும் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இந்த பூரி இது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எத்தனை பூரியும் எத்தனை கிலோவும் நீங்கள் வந்து ஈஸியாகவே நீங்கள் தட்டிடலாம். உங்களுக்கு கையும் வலிக்காது, ஒன்றும் செய்யாது. ஈஸியாகவே நீங்கள் தட்டிடலாம். நாளை வைக்கணும் இந்த மாதிரி இடைவெளி விட்டுறணும். இடைவெளி விட்டுட்டு நீங்கள் வந்து தட்டணும். வந்து அரிசி பேக்கில் எண்ணெய் தடவி இருக்கிறோம், மாவில் வந்து எண்ணெய் தடவலை. அப்புறம் வந்து இந்த தட்டில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறோம். தட்டுக்கு பின்னுக்கு வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கிறணும். இவ்வளோ தான். எண்ணெய் தடவுன தட்டத்தை நம்ம வச்சு அமுக்கிறோம். இந்த மாதிரி இடைவெளி நம்மளுக்கு இருக்கணும். நாலு உருண்டை வச்சிங்கன்னா இந்த மாதிரி இடைவெளி வச்சு நீங்கள் நல்லா ஒரு அகலமான சாப்பாடு தட்டை வச்சு அப்படியே அமுக்கி ப்ர ப்ரஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இது வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி பார்த்திங்களா, ஒரு இதுலேயே எவ்வளோ நம்மளுக்கு அகலமாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இன்னும் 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 ரெண்டு தடவை அப்படியே அமுக்குனீங்கன்றாலே உங்களுக்கு நல்லா அகலமாக வட்ட வடிவத்தில் உங்களுக்கு வந்துடும். நம்ம தேய்ச்சா கூட, பூரி கட்டை வச்சு தேய்ச்சா கூட நம்மளுக்கு இவ்வளோ வட்டமாக வராது. அதே நேரத்தில் இவ்வளோ சீக்கிரமாக நம்ம செய்ய முடியும். எல்லாமே ஒரே லெவலுக்கு இருக்கும். எந்த லெவலும் உங்களுக்கு கூடாது குறையாது. ஒரே லெவலுக்கு நீங்கள் பூரியை தட்டிடலாம். இது ஒரு சூப்பரான டிப்புப்பா. டைம் நம்மளுக்கு மிச்சமாகும். அதே நேரத்தில் ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய டிப்பு. ஒன்றா வச்சு நீங்கள் தட்டலாம். அதே பீங்கானை வச்சு ஒரு ஒரு இதாகவும் நீங்கள் தட்டலாம். ஒரு ஒரு இதாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். அவ்வளோதான். ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்களுடைய பூரி ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு செகண்ட் ஆகும். சரியா? நான் அந்த மாதிரி நான் நாலு பூரி தட்டுறதுக்கு நம்மளுக்கு அரை நிமிஷம் ஆகும். இவ்வளோதான்ப்பா டைமு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இவ்வளோ பூரியை நம்ம வந்து தேய்ச்சிட்டோம். இதுவே நம்ம கட்டையாக இருந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு இருபது நிமிஷமாக தான் ஆகும் நம்ம தனி ஒன்று ஒன்றா செய்யும்போது. இந்த பீங்கானும் இந்த பிளாஸ்டிக் பேக்கர் இருந்தால் போதும். நீங்கள் சூப்பரான பூரியை நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. சூடு பண்ணிக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் நம்மளுக்கு வந்து எண்ணெய் எண்ணெய் அந்தளவுக்கு பிடிச்சி இழுக்காது. அதனால் கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சு வச்ச பூரியை ஒன்று ஒன்றா போடுங்க. அடுப்பு வந்து எப்போவுமே வந்து ஒரே லெவலுக்கு இருக்கணும் பூரிக்கு. ரொம்ப குறைச்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பொங்காது. எப்படி தான் மாவு பிணைஞ்சாலும் உங்களுக்கு பொங்காது. அதனால் அடுப்பை வந்து ஒரே லெவலுக்கு கொஞ்சம் ஸ்பீடும் இல்லாமல் ரொம்ப லோவும் இல்லாமல் மீடியமுக்கு கொஞ்சம் மேலேயே நீங்கள் வச்சுக்கிறணும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நம்மளுக்கு பூரி வந்து நல்லா பொங்கி வரும். அதனால தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஓகேயா? இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் செஞ்சிடலாம் பூரி. இதுக்கு மேலே பூரி செய்கிறதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும்னு நீங்கள் சொல்லாதீங்க. இந்த இதை இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.